பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடு வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியும் ஆட மந்த மாருதம் வீசுது, பழைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. பால்மேனியும் நூலானது, அது ஏன் அதுக்கொரு தாகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. ஊ பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி.